மீனராசிக்காரங்களுக்கு 2021வது வருஷத்தில் love relationship, living together relationship வந்து எப்படி இருக்கும்? பொதுவாக மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திறமைசாலிங்க. மனத உறுதியுடன் இருந்து தங்கள் தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறவங்க. நல்ல தீவிரமாக யோசித்து முடிவுகளை வந்து எடுப்பாங்க. பரந்த மனப்பான்மை உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. அழகான பேச்சு திறமையை வந்து உடையவங்க. சிறந்த கற்பனை உணர்வு உடையவங்களாகவும் இருப்பாங்க. மனசுக்கு ஒரு விஷயம் பிடிச்சு போச்சு அப்படின்னா அதை அடையாமல் வந்து விட மாட்டாங்க. ரொம்ப ரசிப்பு திறமையும் அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லவ்ல வந்து ரொம்ப சீக்கிரமாகவே விழுந்துருவாங்க. அடுத்தவங்களோட மனசுல சீக்கிரமாக இடம் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். இவங்களோட பேச்சில், நடவடிக்கையில், தோற்றத்தில் எப்போவுமே ஒரு வசீகரமான ஒரு தன்மை வந்து இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வந்து இருப்பாங்க. ஒன் சைடு லவ்ல இருக்கிற ராசிகளையே மீனராசியும் வந்து ஒன்று. மீனராசிக்காரங்க நிறைய பேருக்கு ஒன் சைடு லவ் வந்து இருப்பாங்க. தனக்கு பிடிச்ச துணை வேற ஒரு லவ்ல கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவங்க திரும்பியும் தனக்கு கிடைப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையிலேயே காத்துட்டு இருப்பாங்க. தான் விரும்பக்கூடிய துணை தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தீவிரமா வந்து முயற்சியும் வந்து பண்ணுவாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே லவ் ரிலேஷன்ஷிப்ல அடுத்தவங்களுக்கு ரொம்ப லக்கியா வந்து இருப்பாங்க. மீனராசிக்காரங்களுக்கு கடந்த சில வருஷங்களா லவ்ல வந்து பிரேக்கப் வந்து இருந்தது. சில பேருக்கு லவ் மேரேஜ் ஆகி லைஃப்ல வந்து செட்டில் ஆக்கி இருப்பாங்க. சில பேருக்கு தனக்கு ஒரு சரியான லவ்வபிள் பார்ட்னர் வந்து தேடிட்டு இருப்பாங்க. மீனராசியில பிறந்த உங்களுக்கு வரக்கூடிய 2021வது வருஷம் உங்களுடைய லவ் ஹாரோஸ்கோப் படி லவ் ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. 2021வது வருஷம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் இன்ப அதிர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா வந்து அமையப்போகுது. உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து இதுல வந்து பூர்த்தியாகும். உங்க துணையோட அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பா லவ்ல பிரேக்கப் ஆனவங்க, தனக்கு பிடிச்ச துணை கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ண நினைக்கிறவங்க, ஜெனுனான ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாமே மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல உங்க மனம் விரும்பக்கூடிய நபரை வந்து நீங்க வந்து தேர்ந்தெடுக்கலாம். மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல நீங்க செலக்ட் பண்ற பர்சனோட ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை வந்து உங்களால வந்து மெயின்டைன் வந்து பண்ண முடியும். ஃபியூச்சர்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப மோஸ்ட் மெமரபிளான ஒரு லவ் மூமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஏற்கனவே நீங்கள் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் நீங்கள் வந்து மேரேஜ் வந்து பண்ணிக்கலாம். இதனால் உங்கள் எதிர்கால வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களோட மீனராசிக்கான 2021வது ஆண்டு லவ் ஹாரோஸ்கோப் படி ஏப்ரல், ஜூலை மாசத்துல பிருகு மங்கள யோகம் உங்கள் ராசிக்கு வந்து ஏற்படுறது.
இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்களோட லவ்ல ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு என்டர்டைன்மெண்ட், ஹாப்பினஸ், என்ஜாய்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்பில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஆர்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும்தான். மேலும் உங்களோட லவ் லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங் டைமில் நீங்கள் விரும்புகிற நபரோட மனம் விட்டு பேசுவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப நல்லது. லிவிங் டுகெதராக இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து தங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்லபடியாக வந்து கண்டினியூ பண்ணுவாங்க.